Hello friends, welcome to our channel. நான் Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம மிதுன ராசி நேயர்களுக்கான இந்த வாரத்துக்கான கைடன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வாரம் அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட சவால்கள் என்ன, அவங்களுக்கான கைடன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ரீடிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கும் த நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்காக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்குற பார்க்குறீங்க. ஒரு சிலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரீடிங் எப்படி இருக்குன்ட்டு இந்த ரீடிங் எண்டில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thank you. இப்போ நம்ம வந்து ரீடிங் பார்க்க போகலாம். மிதுன ராசிக்கு இந்த வாரம் அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, அவங்களோட சவால்கள் என்ன? அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு நியூ புதுசாக ஒரு விஷயத்த வந்து இது பண்ண போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கான சக்ஸஸ் கார்டு, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து இதுக்காக தனியாகவே ரொம்ப எல்லாமே அவங்களே பண்ணிவிட்டு ரொம்ப யாரையும் வந்து ஹெல்ப்க்கெல்லாம் கூப்பிடலை, அவங்களே இண்டிவிஜுவலாக வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், இல்லைனா ஃபேமிலி சர்க்கிள்லேயும் இருக்கலாம். ஸோ நீங்கள் தனியாகவே நான் வந்து பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க, அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. இந்த இந்த வாரம் நீங்கள் ஏதாவது புது ஜாபுக்காக இல்லை புது பிஸ்னஸ்க்கோ இல்லைனா உங்களோட இப்போது சில பேர் வந்து அலையன்ஸ் பார்க்குறதுக்கோ ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கோ எதுக்காவது நீங்கள் வந்து ஐடியா வச்சுருக்கீங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ், ஓகேங்களா? வேறு என்ன சொல்கிறாங்க கைடன்ஸ் பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க அகலக்கால் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே இப்போ நான் எனக்கு டைம் நல்லா இருக்குது, நான் எது பண்ணாலும் எனக்கு சக்ஸஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களில் ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க, ஓகேங்களா? அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கிளியராக பார்த்து பண்ணணும். உங்களுக்கு குருமார்களோட ஆசீர்வாதம் இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயம் உங்களோ உங்களுக்கான அந்த தேடல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும். நீங்கள் வந்து அதை சக்ஸஸை நோக்கி தான் போயிட்டுருக்கீங்க, ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நியூ பிகினிங்ஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து ட்ராவல் இருக்குது, அப்ராட் போகிறதுக்கு ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான நியூ பிகினிங்ஸ், அந்த அந்த நியூ ஜாப்க்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு அதுக்கான தகவல் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சிலர் டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகிட்ருக்கீங்க, மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது, ரொம்ப பயப்படுறீங்க, ஓகேங்களா? அந்த பயத்துலேருந்து வெளியில் வரணும். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் அந்த மூணு எனர்ஜி கம்மியாக இருக்கிறவங்க மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்காக இருக்கீங்க. உங்களுக்கான அந்த ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூலாம் இருக்க காமிக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதை சரி பண்ணிக்கணும். சிலருக்கு தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ் இருக்குது. சில பேர் வந்து இந்த மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது, உங்களோட ஹெல்த்தை செவன் சக்கரஸ் ஹீல் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் அடிக்கடி என்ன பண்ணிடுறீங்கன்னா ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க, பெட் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, நிறைய வேலைகள் இருக்கும்போது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தள்ளி போடாதீங்க. ஸோ அது வந்து உங்களோட சக்ஸஸை டிலே பண்ணும். ஓகேங்களா? உங்களுக்கான இந்த ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப், ஒரு அமைதியான ஃபேமிலி லைஃப் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்கள் சில்ட்ரன்ஸோட நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாருமே சேர்ந்து ஒரு பிக்னிக் போகிற மாதிரி ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் நீங்கள் வந்து வெளியில் போகிற மாதிரி பிளான் இருக்கலாம். ஏன்னா ட்ராவல் கார்டு வந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் சிலருக்கு வந்து நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன், உங்களுக்கு வந்து நியூ பிகினிங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நடக்குது கைஸ். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் உங்களுக்கு இந்த மாதிரி புது விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் இருக்குது. அது நீங்கள் அப்ராட் ஜாபாக இருக்கலாம். ஓகேங்களா? ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியே போகணும்னு நினச்சிங்கனாலும் போகலாம். ஸோ நீங்கள் நியூவாக ட்ரை பண்ணுற விஷயங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஹெல்ப் கேளுங்க. பக்கத்தில் இருக்க உங்களோட ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையாவது உங்களை ஹெல்ப் கேளுங்க. இல்லை யூனிவர்ஸ் கிட்டே கேளுங்க. டக்குன்னு யாராவது வருவாங்க அந்த டைமில், அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து டக் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருமே இல்லை, எங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ ரொம்ப லோன்லியாக இருக்கேன், எனக்கு வந்து ஏன் இப்படி இருக்குது என் நிலமை மட்டும் அப்படின்ட்டு ரொம்ப நொந்துக்காதீங்க. அது மாதிரி நொந்துக்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது. கடவுள் படைத்தவர் இருக்கார், அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கான அந்த ஹெல்ப் கிடைக்கும். நீங்கள் இப்படி ரொம்ப வெக்ஸாக இருக்கீங்கனால தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கா எதிர்க்க வந்து தெரி ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் கண் எதிர்க்க ஒரு பெரிய மலையாக வந்து நின்னா கூட நீங்கள் இவ்வளோ டிசப்பாயின்மெண்ட்டில் இருக்கும் போது அது வந்து அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. மலையாக இருந்தால் கூட அது வந்து எதுவுமே இல்லை, அந்த இடத்துல ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட அது வந்து சின்ன விஷயமா உங்களுக்கு ஒரு சின்ன சைன் காமிச்சா கூட உங்களால் அதை வந்து கேப்சர் பண்ணிக்க முடியும். அதுதான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்களோட அந்த ஹெல்த் பிரச்சனையும் சீக்கிரம் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் வந்து மூணு எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மூணு எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். தைரியத்தை வளர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் இன்னரில் வந்து உங்களோட சப்கான்ஷியஸில் நிறைய வந்து ரெக்கார்ட்ஸ் வந்து பயம் தெரியுது. ஓகேங்களா? அதை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா கைஸ்? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ நீங்கள் ஒரு புது விஷயத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கான ஸ்டெப்பை வந்து பார்த்து எடு பார்த்து எடுத்து வைங்க. ரெண்டாவது நிறைய இன்ஃபர்மேஷன் அதை பற்றி கேதர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து யூனிவர்ஸ் கொடுக்குற, ஏஞ்சல்ஸ் கொடுக்குற கைடன்ஸ். ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக சக்ஸஸ் கைஸ், இந்த சக்ஸஸ் கார்டு தான் வந்தது. இது வந்து இந்த வாரம் ஒரு பர்ஃபெக்ட் டைமிங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களோட முடிவுகளை நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் விலகி இருங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது. Remain positive. நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் நெகட்டிவான தாட்டில் இருந்தீங்கன்னா மலையே வந்து எதிர்க்க நின்னா கூட ப்ளஸ்ஸான விஷயங்கள் மலை மாதிரி வந்து உங்கள் எதிர்க்க நின்னாலும் உங்களுக்கு அதை வந்து அங்கே எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு மாயை உங்களுக்கு மறைச்சிரும். ஓகேங்களா? அது ஏன்னா நீங்கள் நெகட்டிவான எனர்ஜியோடு இருக்கீங்க. அந்த நெகட்டிவான எனர்ஜியை ரிமூவ் பண்ணுங்கள், உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க, வெளியில் வாங்க. பழசை வச்சு நினச்சி கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காதீங்க. நியூ பிகினிங்ஸ் இருக்குது. நீங்கள் பண்ணுற ஐடியாஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சக்ஸஸ் இதை இதுதான் நீங்கள் வந்து விரும்பிகிட்ருக்கீங்க. அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணால் தொடர்ந்து பாசிட்டிவாக இருங்க. இந்த வாரத்துக்கான அந்த சைன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? பிக் ஹாப்பி சேஞ்சஸ், இதுக்கு மேலே என்ன வேணும்? கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்குது, அது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நன்றி. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க guys. Thank you friends, have a nice day. God bless you.